போர் புரியும் திறனற்ற அண்டை நாடான பாகிஸ்தான் இந்தியாவிற்கு எதிராக தீவிரவாதிகள் மூலம் சதிச் செயலை அரங்கேற்றுவதாக பிரதமர் மோடி குற்றம் சாட்டியுள்ளார்.
மத்திய தொழில் பாதுகாப்பு படை உதயமான தினத்தை முன்னிட்டு உத்தரப்பிரதேச மாநிலம் காசியாபாத்தில் நடைபெற்ற விழாவில் பிரதமர் மோடி கலந்து கொண்டார். போர் நினைவிடத்தில் மரியாதை செலுத்திய அவர் பின்னர் சிறப்பாக செயல்பட்ட வீரர்களுக்கு பதக்கங்களை வழங்கினார். மத்திய தொழில் பாதுகாப்பு படை வீரர்களின் அணிவகுப்பு மரியாதையையும் பிரதமர் மோடி ஏற்றுக்கொண்டார். தொழிற் பாதுகாப்பு படையினர் நிகழ்த்திய பல்வேறு சாகசங்களையும் தீவிரவாதிகளின் சதி செயல்களையும் முறியடிப்பதற்கான ஒத்திகையையும் பிரதமர் மோடி பார்வையிட்டார். பின்னர் நிகழ்ச்சியில் பேசிய பிரதமர் மோடி, போர் வந்தால் சண்டையிட முடியாது என்ற நிலைக்கு பாகிஸ்தான் தள்ளப்பட்டதே இந்தியாவின் மிகப்பெரிய சாதனை என பெருமிதம் தெரிவித்தார். போரில் ஈடுபடும் திறன் இல்லாததாலேயே தீவிரவாதிகளுக்கு ஆதரவளித்து இந்தியாவிற்கு எதிரான சதி செயல்களை பாகிஸ்தான் ஊக்குவிப்பதாகவும் பிரதமர் மோடி குற்றம் சாட்டினார். இந்த சூழலில் நாட்டின் பாதுகாப்பிற்கு எழுந்துள்ள அச்சுறுத்தலை முறியடிப்பது மிகவும் சவாலானது என்ற மோடி, இந்த சூழலில் பாதுகாப்புப் படை வீரர்களின் பங்களிப்பு மிகவும் முக்கியமானது என குறிப்பிட்டார். சென்னை ஆழ்வார்பேட்டையில் ஃபிகி அமைப்பு சார்பாக நடைபெற்ற மகளிர் தின விழாவில் பங்கேற்று பேசிய பாதுகாப்புத்துறை அமைச்சர் நிர்மலா சீதாராமன், தீவிரவாதத்தை ஊக்குவித்து வரும் பாகிஸ்தானை தனிமைப்படுத்த இந்தியா முயற்சி செய்து வருவதாக கூறினார். தங்கள் நாட்டில் உள்ள ஜெய்ஷ் இ முகமது தீவிரவாத அமைப்பு முகாம்கள் மீது பாகிஸ்தான் அரசு தாக்குதல் நடத்தியிருக்க வேண்டும் என்று கூறிய நிர்மலா சீதாராமன், ஆனால் அவ்வாறு பாகிஸ்தான் தாக்குதல் நடத்தாததால் இந்திய விமானப்படை அந்த தீவிரவாத முகாம்கள் மீது தாக்குதல் நடத்தியதாக தெரிவித்தார்.
So it was not a military action, it was not an aggression. It was more targeted, pointed, focused attack on terrorists, which actually Pakistan should have done. They didn't.
இதற்கிடையே மும்பையில் நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய வெளியுறவுத்துறை அமைச்சர் சுஷ்மா ஸ்வராஜ், தீவிரவாத முகாம்கள் மீது இந்திய விமானப்படை நடத்திய தாக்குதலுக்கு ஆதாரங்கள் கேட்கும் எதிர்க்கட்சியினரை கடுமையாக கண்டித்தார். இந்திய விமானப்படை தீவிரவாதிகளை அழிக்கத்தான் பாகிஸ்தான் சென்றதே தவிர அங்கிருந்து தீவிரவாதிகளின் உடல்களை எடுத்து வர அல்ல என்று சுஷ்மா ஸ்வராஜ் காட்டமாக தெரிவித்தார். செய்திப்பிரிவு, News seven Tamil.